வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Eicher four eight five tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அது பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த Eicher four eight five வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. டிஎன் நாற்பத்தி ஒன்று பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்கனால வண்டி தரமான கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்கள். வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. ஏர் கூல்டு இன்ஜினுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏர் கூல்டுலேயே வந்து இன்ஜின் கூலிங்காக இருக்கக்கூடிய ஏர் கூல்டு இன்ஜினுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆப்ஷன் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் அனைத்துமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Eicher four eight five டிராக்டருங்க. Back disk paint உள்ள வெளியெல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் டயர் ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன். பேக் டிஸ்க் வெளி பெயிண்ட் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பேக் டயரு ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அவர் மீட்டர் தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. மூவாயிரத்தி எழுநூற்றி மூணு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துறதுனால வண்டி வந்து ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய Eicher four eight five டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எலுமாத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Eicher four eight five tractor கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Eicher four eight five டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.